குதிரைவாலி அரிசியில் ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி சமைக்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்காக ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஒரு கப் அளவுக்கு குதிரைவாலி அரிசி எடுத்து ரெண்டுலேருந்து மூணு தடவை வாஷ் பண்ணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து வச்சிடலாம். அரை ஸ்பூன் வெந்தயம் தனியாக ஊற வச்சிடலாங்க. இது ரெண்டுமே குறைஞ்சது எட்டுலேருந்து பத்து மணி நேரம் நல்லா ஊறணும். அப்போ தான் ஓப்பன் பாட்டில் நம்ம குக் பண்ணும்போது நல்லா வெந்து வரும். இப்போ அடி கனமான பாத்திரத்தில் குதிரைவாலி அரிசி, அது கூடவே நம்ம வந்து வெந்தயமும் சேர்க்க போகிறோம். ஒரு கப் குதிரைவாலி அரிசிக்கு நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஊற வச்ச வெந்தயம் சேர்த்துட்டு கால் கப் அளவுக்கு சிறுபருப்பும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் கைவிடாமல் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கலந்து விட்டோம்னா கொதிக்க ஆரம்பிச்சிருங்க. கொதிக்க ஆரம்பித்து ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷத்துலேயே இந்த அரிசி நல்லா வெந்து வந்துடும். பாசிப்பருப்பும் வெந்துடும். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு தோல் உரிச்ச பூண்டு வந்து ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துருக்கிறேன். தண்ணி வந்து இது வேக வேக நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டே இருக்கணும். அப்போ தான் திக்காகி அடி பிடிக்காமல் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாசிப்பருப்பும் குதிரைவாலியும் நல்லா மலர்ந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை சேர்க்குறேங்க. முருங்கைக்கீரை சேர்க்குறதுனால இதோட டேஸ்ட் வந்து இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஆப்ஷனல் தான். ஒருவேளை உங்களுக்கு வேணாட்டி சேர்க்க வேணாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். கடைசியாக நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ரெண்டு கப் அளவுக்கு திக்கான தேங்காய் பால் சேர்க்குறேன். உப்பு செக் பண்ணிவிட்டு இதை நம்ம சர்வ் பண்ணிட வேண்டியதாங்க. இந்த கஞ்சிக்கு பார்த்தீங்கன்னா நல்லா காரசாரமாக ஒரு கருப்பு உளுந்து துவையல் அரைச்சோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட டீட்டெயில் வீடியோ நான் இப்போ தான் போஸ்ட் பண்ணியிருக்கிறேங்க. செக் பண்ணி பாருங்கள்.